இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் யோவான் 8ஆம் அதிகாரம் 31, 32 திருவசனங்கள். என் வார்த்தைகளை நீங்கள் தொடர்ந்து கடைபிடித்து வந்தால் உண்மையில் என் சீடர்களாயிருப்பீர்கள், உண்மையை அறிந்தவர்களாயும் இருப்பீர்கள். உண்மை உங்களுக்கு விடுதலை அளிக்கும். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இந்த நாட்களில் கடவுளின் பிள்ளைகள் அடிமைத்தனத்திலிருந்து தங்களை எவ்வாறு விடுவித்துக் கொள்வது என்பதே தெரியாமல் புரியாமல் கஷ்டப்படுகின்றனர், கட்டுண்டு கிடக்கின்றனர். போன் இல்லாமல் இருக்க முடியவில்லை, சீரியல் பார்க்காமல் வாழவே முடியவில்லை. குடி, சிகரெட், போதை பழக்கங்களின் அடிமைத்தனம் வேறு. பெண்களை பொறுத்தவரை புடவை, டிரெஸ், ஸ்லிப்பர்ஸ், நகை, ஹேண்ட்பேக்ஸ் என்று வாங்கிக் கொண்டே இருப்பது. எதை பார்த்தாலும் அது எனக்கு வேண்டும் என்ற ஆசை. இப்படியாக பலர் வாழ்கின்றனர். இதெல்லாம் தவறு என்று எனக்கு தெரிகிறது. அதிலிருந்து விடுபட வேண்டும் என்ற எண்ணமும் வருகிறது. ஆனால் என்னால் முடியவில்லையே என்று நினைக்கிறீர்களா? அப்போது நாம் என்ன செய்ய வேண்டும்? இப்படியான சூழ்நிலைகளில் இருந்து எப்படி நம்மை விடுவித்துக் கொள்ள வேண்டும் என்றுதான் இன்றைய வசனம் கூறுகிறது. கேட்போமா? என் வார்த்தைகளை நீங்கள் தொடர்ந்து கடைபிடித்து வந்தால் உண்மையில் என் சீடர்களாயிருப்பீர்கள், உண்மையை அறிந்தவர்களாயும் இருப்பீர்கள். உண்மை உங்களுக்கு விடுதலை அளிக்கும். கேட்டீர்களா? இயேசுவின் வார்த்தைகளை தொடர்ந்து கடைபிடிப்பது உங்களை உண்மையை அறிய செய்யும். உண்மையான அவருடைய சீடர்களாய் உங்களை மாற்றும். நீங்கள் சீடர்கள் ஆன பிறகு உண்மையை நன்கு அறிந்து கொள்வீர்கள். அந்த உண்மையே உங்களை எல்லா விதமான பாவ சாப கட்டுகளிலிருந்து உங்களையும் விடுவிக்கும், உங்கள் குடும்பத்தையும் விடுவித்துவிடும். சரி, உண்மை என்பது என்ன? அது வேறொன்றும் இல்லை நண்பர்களே, இயேசுவின் வார்த்தை, நம் விவிலியம், அதுதான் உண்மை. இந்த சத்தியம் மட்டும் உங்களுக்குள் இருக்கும்போது, இயேசுவின் வார்த்தைகள் உங்கள் உள்ளத்தில் ஆழமாக இருக்கும்போது, அது உங்களை எந்த தீய காரியங்களையோ தீய பழக்கங்களையோ செய்யவே விடாது. அப்போது சற்று சிந்தியுங்கள். உங்களை கெடுக்கின்ற கெட்ட விஷயங்கள் எதுவுமே ஆண்டவரிடம் இருந்து வருவதில்லை. அது எங்கிருந்து பிறகு வருகிறது? சத்ருவிடமிருந்துதான் நமக்கு வருகிறது.
சத்துரு இருக்கின்றானே, அவன் பிசாசு, பொய்யன். அவன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் தான் வருகின்றான் என்று வசனம் கூறுகிறது. உங்கள் அமைதியை குலைக்கவும், உங்கள் பிசினஸை வேலையில் நிம்மதி இல்லாத சூழ்நிலையை ஏற்படுத்தவும், குடும்ப அமைதியை குலைக்கவும் சத்துரு எத்தனிப்பான். இப்படியான எதுவுமே இயேசுவிடமிருந்து வருவதில்லை. இதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். மனச்சோர்வு, பயம் எல்லாமே சாத்தான்தான் உண்டாக்குவான். எனவே அதற்கு இடம் கொடுக்காதீர்கள். நாம் ஆண்டவரே ஆண்டவரே என்று ஜெபிக்கின்றோம். ஆனால் அவரின் கட்டளைகளின்படி வாழ்கின்றோமா? அதனால்தான் பாவம் நம்மை மேற்கொள்ளுகிறது, வென்று விடுகிறது. அந்த கெட்ட பழக்கத்திலிருந்து விடுபட முடியாமல் அதற்குள்ளாகவே திரும்ப திரும்ப சிக்கிக்கொண்டு தவிக்கின்றோம். பணத்தை, நேரத்தை வீணாக்குகின்றோம். உடல் நலத்தை கெடுத்துக் கொள்கின்றோம். என்னுடைய பேச்சை கேட்டு அதன்படி வாழ்கின்றவன் பாறையின் மேல் தன் வீட்டை கட்டியவனுக்கு ஒப்பாவான் என்றும் கூறுகிறதே வசனம். அந்த ஞானத்தை கேட்டு, பாறையின் மேல் வீட்டை கட்டக்கூடிய ஞானத்தை கேட்டு ஜெபிக்கலாமா? இயேசுவே, உமது வார்த்தைகளை கைக்கொண்டு பாவத்தை விட்டுவிட்டு உமக்கே என் வாழ்க்கையை அர்ப்பணித்து இறுதியில் உமது நித்திய ஜீவனை, நித்திய வான்வீட்டை பலனாக பெற்றுக்கொள்ள உதவும் ஆண்டவரே. உமது வார்த்தைகள் எங்கள் மனதில் பதியச் செய்யும். அதனால் நாங்கள் உண்மையை அறிந்து கொள்ள செய்யும். அதன் மூலம் நாங்கள் விடுதலை பெறச் செய்யும். இதற்கெல்லாம் எங்கள் தலைவனாகிய நீர் உதவும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆமேன்.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.